சென்னை பிராட்வேயில் உள்ள செயின்ட் கேப்ரியல் பள்ளியில், ஏழை நடைபாதை குடியிருப்போர் மற்றும் அப்பகுதிவாழ் பொதுமக்களுடன் இணைந்து பசித்தோர்களுக்கு உணவளிப்பது மற்றும் உதவிகள் தேவைப்படுவோர்க்கு உதவுவதை நோக்கமாக கொண்டு செயல்படும் கிரியேட்டிங் ஸ்மைல்ஸ் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் சார்பாக நடைபெற்ற நிகழ்வில், நலத்திட்ட உதவிகள் மற்றும் அறுசுவை உணவு வழங்கி கிறிஸ்துமஸ் பகிர்வு விழாவினை சிறப்பாக கொண்டாடியது. அமைந்தகரை செயின்ட் வின்சென்ட் மேல்நிலைப் பள்ளியின் தலைமையாசிரியர் அருட்தந்தை எஸ்தப்பன் தலைமையில், கிரியேட்டிங் ஸ்மைல்ஸ் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் தலைவர் ஜான் விக்டர் பிராங்கிளின் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்த கிறிஸ்மஸ் பகிர்வு விழாவில், பிராட்வே செயின்ட் கேப்ரியல் பள்ளியின் தாளாளர் அருட்தந்தை கிரிகோரி தேவராஜன் அவர்கள் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டு, மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அப்பகுதி வாழ் நடைபாதை குடியிருப்புகளில் வசிக்கும் ஏழை பொதுமக்கள் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு கிறிஸ்துமஸ் கேக், அருஞ்சுவை உணவு உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் அடங்கிய நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்வின் போது அப்பகுதியின் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் சுரேஷ் மற்றும் கிரியேட்டிங் ஸ்மைல்ஸ் தன்னார்வு தொண்டு அமைப்பினை சார்ந்த நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் தலைவர் கூறுகையில், தங்களின் அமைப்பின் சார்பாக கடந்த காலங்களில் ஆதரவின்றி தெருவோரங்களில் வசிக்கும் மக்களுக்கு தொடர்ந்து உணவளித்து வருவதோடு, இது போன்ற பண்டிகை காலங்களில் நலத்திட்ட உதவிகளை வழங்குவதாகவும், அதில் ஒரு பகுதியாக இந்த ஆண்டு சென்னை பிராட்வேயில் உள்ள செயின்ட் கேப்ரியல் பள்ளியில் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி கிறிஸ்துமஸ் பகிர்வு விழாவினை கொண்டாடியதாக தெரிவித்தார்.
கிரியேட்டிங் ஸ்மைல்ஸ், பசித்தோருக்கு உணவளியுங்கள், தேவையில் இருப்போருக்கு உதவுங்கள் என்ற மனிதநேய எண்ணத்தோடு தொடங்கப்பட்ட குழுமம்தான் கிரியேட்டிங் ஸ்மைல். 4 ஆண்டுகளாக தெரு ஓரங்களில், காப்பகங்களில் இறக்கும் தருவாயில் இருப்பவர்கள், தொழுநோயாளர்கள் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் எங்களது கிரியேட்டிங் ஸ்மைல் குழுமமானது சேவை பணியோடு அவர்களுக்கு தொடர்ந்து உதவிகளும் செய்து வருகின்றது. இந்த ஆண்டு கிரியேட்டிங் ஸ்மைல் கிறிஸ்மஸ் பகிர்வு விழாவினை பல இடங்களில் மதுரை, திருச்சி மற்றும் திருமுல்லை வாயிலே மனநோயால் பாதிக்கப்பட்ட பெண்கள் இல்லத்திலும் கிறிஸ்மஸ் பகிர்வு விழா நடத்தி முடித்துள்ளோம். இன்று நமது தூய கபிரியேல் பள்ளி வளாகத்தில் 500க்கு மேற்பட்ட ஏழை எளிய தெருவோரங்களில் வசிக்கும் மக்களுக்கு பரிசு பொருட்களும் உணவும் மேலும் தின்பண்டங்களும் வழங்கி எங்களது மகிழ்ச்சியை அவர்களோடு பகிர்ந்து கொண்டோம். எங்களது இந்த பயணமானது இறை சேவையில் மனித நேயத்துடன் கூடிய ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து வருகின்றோம். இந்த குழுமத்தில் அநேக மக்கள் இருக்கின்றார்கள், அநேக உபகாரிகள் இருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் செய்கின்ற இந்த உதவியால் தான் இந்த கிரியேட்டிங் ஸ்மைல் என்ற குழுமம் இத்துணை பேருக்கு உதவிகள் செய்து வருகின்றது. அன்றாடம் நாங்கள் பல நபர்களுக்கு உணவளித்தும், ஞாயிற்றுக்கிழமைகளில் தெருவோரங்களில் இருக்கின்ற 100க்கு மேற்பட்ட மக்களுக்கு உணவளித்தும் வருகின்றோம். இந்த சேவையானது இன்னும் பல மக்களை சென்றடைய உங்கள் அனைவரையும் எங்களோடு கரம் கோர்க்க உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். அனைவருக்கும் கிரியேட்டிங் ஸ்மைல் குழுமம் சார்பாக இனிய கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.